ஆருத்ரா சிலம்ப கலைக்கூடம் நிறுவனர் silambam சரவணன் மற்றும் ஆசான் சீனிவாசன் முருகன் இருவரால் நடத்தப்படும் கத்தாரில் ஒரு சிறந்த சிலம்ப பள்ளி. கத்தாரில் உள்ள மாணவ செல்வங்கள் silambam கற்றுக்கொண்டதோடு மட்டுமல்லாமல் அவர்களை கத்தாரில் இருந்து முதன் முறையாக இந்தியாவில் நடந்த மாநில மற்றும் தேசிய போட்டிகளில் கலந்து கொள்ள வைத்ததோடு வெற்றிகள் பல பெற்று தங்கம், வெள்ளி, வெண்கலம் என்று பல பரிசுகளையும் கோப்பைகளையும் தட்டி கொண்டு வர வைத்தது ஆருத்ரா சிலம்ப கலைக்கூடம். ஜெயித்தே தீருவேன் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு கத்தாரில் இருந்து புறப்பட்டு சென்னை, கொச்சின், கோவா என்று பல இடங்களில் வென்று வெற்றியோடு திரும்பி வந்த மாணவர்களை கத்தார் விமான நிலையத்தில் வைத்து பறை இசை முழங்க வரவேற்பு விழா ஏற்பாடு செய்தார் ஆருத்ரா சிலம்ப கலைக்கூடத்தின் நிறுவனர் silambam சரவணன். அதனைத் தொடர்ந்து கத்தாரில் இருக்கும் tamil அமைப்புகள் அனைவர் முன்னிலையிலும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடத்தி மாணவர்களையும் பெற்றோர்களையும் பெருமைப்பட செய்தது ஆருத்ரா சிலம்ப கலைக்கூடம். இப்படிப்பட்ட ஒரு நெகிழ்ச்சியான விழாவை பெருமையாக மட்டுமல்லாமல் தன்னுடைய கடமையாகத்தான் மகிழ்ச்சியுடன் செய்தது ஆருத்ரா silambam. மாநில தேசிய அளவில் நடந்த போட்டிகளில் வெற்றி பெற்றாகிவிட்டது என்று ஓய்வு எடுக்க அமரவில்லை. சென்ற ஆண்டு மலேசியாவில் நடந்த சர்வதேச சிலம்ப போட்டியில் கத்தாரில் சார்பாக கலந்து கொண்டு பல பரிசுகளை வென்று வந்தார்கள். State, national and international level பரிசுகள் வென்று ஆருத்ரா சிலம்ப கலைக்கூடத்தின் நற்பெயரை உலக அரங்கில் ஒலிக்க செய்தது மட்டுமல்லாமல் கத்தார் தமிழருக்கு பெருமை சேர்த்தது ஆருத்ரா சிலம்ப கலைக்கூடம். இத்தனை வெற்றிகளுக்கு பின்பு என்ன இருக்கிறது என்று ஓய்வெடுத்து அமரவில்லை. V2 நடனக்குழுவின் ஆசான் வெங்கட் பிரபு அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் அடுத்த இலக்கை நோக்கி பயணத்தை தொடங்கிய ஆருத்ரா சிலம்பத்தை பாடத்திட்டமாக்கும் முயற்சியை நோக்கி பயணிக்கத் தொடங்கியது. எண்ணம் போல் வாழ்க்கை என்பது போல அவர்களின் உயர்ந்த சிந்தனைக்கு உறுதுணையாக கை கொடுத்தது ஐரோப்பாவில் உள்ள பல்கலைக்கழகம். ஆம், ஆருத்ரா சிலம்ப கலைக்கூடத்திற்கு அங்கீகாரம் வழங்கி கத்தாரில் முதல் முறையாக silambam தேர்வு நடத்த அனுமதி அளித்தது ஐரோப்பா பல்கலைக்கழகம்.
இந்த கல்வி பயணத்தை வரவேற்ற ஆருத்ரா சிலம்ப மாணவ செல்வங்களின் பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை ஊக்கப்படுத்தி சிலம்ப தேர்வில் கலந்து கொள்ள செய்து வெற்றியும் பெற வைத்து qatar விளையாட்டு வரலாற்றில் மிகவும் பாராட்டுக்குரிய முன்னெடுப்பு செய்து உள்ளம் மகிழ்ந்தனர். ஆருத்ரா சிலம்ப கலைக்கூடம் தனக்கென ஒரு தனிச்சிறப்பையும் மிகப்பெரிய இலக்கையும் நோக்கி பயணிக்கின்றது. தமிழரின் பாரம்பரிய சிலம்ப கலையை qatar மண்ணிலிருந்து உலக வரலாற்றில் பாராட்டுக்குரிய இடத்தை தக்க வைத்துக் கொண்டது ஆருத்ரா சிலம்ப கலைக்கூடம். இந்த கலை பயணத்தை பல இடர்கள், தடைகள் தாண்டியும் வெற்றி பாதையில் அழைத்துச் செல்ல விதையிட்ட நிறுவனர் silambam சரவணன் அவர்களை பாராட்டி வணங்கி மகிழ்கிறது லா கிரியேஷன்ஸ். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.